வணிகர் பத்தி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இல்லையா? அன்பார்ந்த திருக்குறள் நெஞ்சங்களே, 730வது கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு அழைக்கின்றேன். இந்த 730வது கூட்டம் என்பது ஒரு அரிய வகைதான். எங்கள் கூட்டத்திற்கு சிறப்பாக வந்து பெரியவர்களே காலையில் வந்து விடுவார்கள். வந்து விடுவார்கள்னாக்கா ஒரு 11 மணி ஆகும். ஆனால் இன்றைக்கி மாணவர்களை போய் ஒவ்வொருத்தராக கேட்டும் கூட அந்த மாணவர்களே சரியாக வரவில்லை.
ஏப்பா சரியாக வரலைங்கிறதுக்கு கை தட்டுறீங்களா?
ஆனால் இனிமேல் வருவாங்களா என்னன்னு அதுவும் எனக்கு தெரியாது. இப்போ பெரியவங்களும் வரல, இனிமேல் வருவாங்க. அப்படிப்பட்ட கூட்டமாக இருக்குது. ஆனால் இலக்கிய அமைப்பு வந்து மிக ஒரு சிரமம்தான் இந்த காலத்தை நடத்துறது. ஒரு காலத்தில் வந்து எங்கள் கூட்டத்துக்கு வந்து 100 பேர் வருவாங்க. அது எழுதி வைக்க வேண்டியது. 100 பேர் உட்கார்றதுக்கே இடம் இருக்காது. அப்படிப்பட்ட நடந்த கூட்டம் இருக்குது. இன்னைக்கு காலப்போக்கில் வந்து அரசியல், அப்புறம் சினிமாக்காரங்க, இப்படிமா போக கொண்டு இருக்கு. என்னமா ஆமாம், ஃபோன், கைபேசி.
போன் கைபேசி.
இதில் வந்து நம்ம தான் நம்மளை வந்து விடுவிக்கணும். வேறு யாரும் நம்மளை வந்து விடுவிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழல் வந்து பெருகி போச்சு. கெட்டதுகள்லாம் வந்து நம்ம பாக்கெட்லேயே இருக்குது. அது எப்படி தவிர்க்கணும்னு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையிலே வந்து இந்த கூட்டம் வந்து ஒரு பண்பாடான கூட்டம். இந்த தமிழ் கலாச்சாரத்தை வந்து ஒரு பரப்புகின்ற கூட்டம். இது சாதாரண கூட்டம் இல்லை. ஆனால் இந்த கூட்டத்துக்கு வந்து தயவுசெய்து நீங்கள் பெற்றோர்களாக வந்து நோட்டு வாங்குறது அப்புறம்பட்ட பிரச்சனை. ஆனால் இந்த கூட்டத்தில் என்ன நீங்கள் பேச போகிறீங்க, என்ன நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் எதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றது தான் ஒரு சிறப்பானது. இது வந்து ஒரு வழிமுறையை கொடுக்கப்படுது. ஒரு விவசாயம் பண்ணும்போது எப்படி பயிருக்கு வந்து அவன் உரம் போட்டு இது முதல்ல நாற்றாங்கல் போட்டு அப்புறம் வந்து அதை பக்குவப்படுத்தி அதை பிடுங்கி இன்னொரு இடத்துல விட்டு அந்த நிலத்தையும் பண்படுத்தி வளர்க்குறானோ அதே மாதிரி தான் தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகம் மாணவர்கள் இன்றைக்கி வளர்த்து கொண்டு இருக்கின்றது. எங்களிடம் படித்த மாணவர்கள் நிறைய பேர் வந்து ஆசிரியராக இருக்காங்க, பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நான் கண்ணால் பார்த்தது அவருடைய ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இன்றைக்குள்ள காலகட்டத்தை வந்து எங்கே அந்த மாணவர்கள்னு பார்க்கும்போது பார்த்தோன்னாக்கா இருக்காங்க, அந்த கைபேசியில் இருக்காங்க, வேறு எங்கேயாவது தொலைக்காட்சியில் இருக்காங்க, வேறு எங்கெங்கேயோ அப்படி மாறி போய்கிட்டு இருக்கு. அது காலம் என்னன்னாக்கா இந்த இயற்கை சூழல் தான். நம்ம சூழல் வந்து ரொம்ப கீழ் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால் பேர்கள் கூட பாருங்கள், அது தவறாக எடுத்துக்காதீங்க. பிள்ளைகளுக்கு பேர் வச்சுருக்கீங்க, ஆனால் நம்ம
வாங்க.
ஒட்டி ஒட்டி வா.
தமிழ் பேர் எங்கே? நம்ம தமிழ் பேர் எங்கேயாவது இருக்கா? இந்த பிள்ளைகிட்ட எங்கேயாவது இருக்கா? கிடையாது. ஏன்னா குழந்தை பேருக்கு நம்ம நீங்கள் பெரியவங்க இது பண்ணுறீங்க, அது பேர் இருக்குது. எங்கே போகிறீங்க நீங்கள்? யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் போகிறீங்க. அவர் வந்து இந்த எழுத்துல பேர் வை, அந்த எழுத்துல பேர் வைன்னு சொல்கிறாரு. ஏன் நம்ம பேர் இல்லையா? இல்லையா? நம்ம பேர் சாதாரண பேரா? ஒவ்வொரு பேர் வந்து வீரத்தை எழுப்பக்கூடிய பேர் தான் நம்ம தமிழ் பெயர்கள். அந்த பேரை வந்து இன்றைக்கி வந்து சொல்கிறதுக்கே இதுவாக இருக்குது.
இப்போ என் மகனுக்கு வந்து நான் ராஜாங்கம்னு பேர் வச்சேன். அதுவே எனக்கு வந்து இன்னைக்கு எனக்கு குற்ற உணர்வாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா என் பிள்ளைகளுக்கு வந்து என் பேத்திகளுக்கு மூத்த பேரனுக்கு வந்து பாரி, ரெண்டாவது பேரனுக்கு வந்து கோமகன், மூணாவது பேரனுக்கு வந்து ஆதவன். அப்படி முத்தமிழ் வேந்தன், முத்தமிழ் வேந்தன்.
வரேங்க வரேங்க.
என் பேத்திக்கு வந்து வான்மதி, இன்னொரு பேத்திக்கு வந்து கனிமொழி. இப்போ வருவா அவ இருந்து அந்த என்னது என்ன பல்லாவரம் இல்லையா, போரூர் தாண்டி பாய்க்கடை அங்கேருந்து வருவா, வந்துக்கிட்டு இருக்காங்க.
போரு போரு. ம்.
அதனால் அப்படி தமிழ் பேரை வந்து தேடி எடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பேரை வந்து விளங்க வைக்கணும். இப்போ நமக்கு அடையாளம் எது? நம்ம பேர் தான். இப்போ பிராமணன் நான் வந்து யாரையும் தப்பாக சொல்லலை, அவங்க பேர் அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ நீங்கள் வச்ச பேரெல்லாம் வந்து அந்த வழியை சென்றது தான். அப்போ உங்கள் வழி எங்கே? உங்கள் தாய்மொழி வழி எங்கே? உங்கள் தகப்பன் வழி எங்கே? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆகவே இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவருமே வந்து இப்போ இஸ்லாமியர்கள் வந்து யாராவது பேர் வைப்பாங்க, ஆனால் அதில் கூட வந்து அவங்க தமிழ் உணர்வு இருக்குது. அவங்க வந்து கூட இப்போ என் நண்பருக்கெல்லாம் வந்து பேர் பார்த்தோம்னாக்கா தமிழ் தென்றல், அவன் பேர் இன்னொருத்தன் தமிழ் தென்றல் பேர் வச்சு அதுக்கப்புறம் ஒரு பேரை வச்சுருக்கான். அப்போ அவனுக்கு தமிழ் பற்று இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்ம தமிழ் எங்கே? அதுதான் உங்களோட நான் கேட்குற கேள்வி. ஆகவே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு ரெண்டாவது வந்து எங்களுக்கு என்னன்னாக்கா, ஐயா எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் இது. சாதாரண இல்லை. இந்த கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு பழைய வழிமுறையை வந்து ஐயாவே எங்களுக்கு சொன்னாங்க. அது மாதிரி நாங்கள் நடத்த போகிறோம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டு உங்கள் பிள்ளைகளையும் எங்கள் கூட்டத்துக்கு வந்து மாதந்தோறும் வர சொல்லுங்கள். உங்கள் தொலைபேசி இல்லைன்னா நோட்டில் எழுதிட்டு நான் தொடர்பு கொள்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வாங்க. இது வந்து சாதாரண இடம் இல்லை. கோவிலுக்கு போகிற விட இந்த இடம் முக்கியமானதுமா. நீங்கள் கோவிலில் போனால் அங்கே வந்து ஏதாவது கேட்குதா உங்களுக்கு? கோவிலுக்கு போங்க, நான் வேண்டான்னு சொல்ல. ஆனால் அது கொடுக்குற முக்கியம் நம்ம திருவள்ளுவர் கொடுங்க, தமிழுக்கு கொடுங்க, திருக்குறளுக்கு கொடுங்க. இதுதான் நம்ம உயிர். ஆகையால் இந்த கூட்டத்தை வந்து சிறப்பாக நடத்தி வருமாறு அன்போடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அந்த பாப்பா, அந்த அம்மா வந்து காலையில் முதல்ல வந்தாங்க. அவங்களுக்கு நான் சிறப்பான ஒரு நன்றி சொல்கிறேன். 3 ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க. ஆனால் 3 ஆம்பளை பிள்ளை பேர் வந்து வடச்சொல் பேர் தான். எங்கே அந்த தன்னைக்கு அந்த அம்மா பிஏ படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எங்கே போச்சு அவங்க படிப்பு? பிஏ படிச்சிருந்தா கூட அந்த அந்த பேர் இல்லையே. அதனால் நான் வேதனையோட கேட்டுக்கிறேம்மா, நீ என் மகன் மாதிரி தான் நீ இல்லையா? அதனால் வந்து ஒரு உரிமையில் நான் பேசுகிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஆகவே இந்த கூட்டத்தை
ஐயா தொடக்க.